வணக்கம் நண்பர்களே! அதிகப்படியான சுயஇன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட விரப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. விரப்பத்தன்மை இருந்தாலும், உணர்ச்சிகள் இருந்தாலும், ஒரு நொடி பொழுதுல விந்து வந்து தானா வெளிப்பட்டுருதுங்க. விந்து வெளியேறுன அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு வந்து துவண்டு போகுது. என்னதான் பண்றதுன்னே தெரியல. நானும் ஏதேதோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்ல, ஒரு யூஸும் இல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மரகத மூலிகை மருந்து. இந்த மரகத மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா, எப்படி மரகதத்துக்கு ஒரு அழிவில்லாத ஒரு தனி ஆற்றல் படைத்ததோ, அதே மாதிரியேங்க இந்த மரகத மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்துறவர்களுக்கு எப்பயுமே இளமையா இருக்கலாங்க. உங்களுக்கு 80 வயது, 100 வயது ஆனாலும் சரி, எப்பயுமே உங்கள இளமையாவே வச்சுக்கும். மெயினான ஒரு பிரச்சனை வந்து இன்றைய காலகட்டங்கள்ல, அதுவும் இளைஞர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்னவா இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்பத்தன்மை பிரச்சனை தான். விரப்பத்தன்மைன்றது சுத்தமா இல்லங்க. ஆண் உறுப்பு சுருங்கி செத்து போச்சுங்க. நல்லா தடிமனா இருந்துச்சு. நல்லா கை பெருசு இருந்துச்சு. நல்லா செவ்வாழைப்பழம் போல இருந்துச்சு. நல்லா ஒரு பெரிய முள்ளங்கி மாரி இருந்துச்சு. ஆனா ஒரு புரோஜனமும் இல்ல. அதிகப்படியா நான் சுய இன்பம் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுச்சு. தடிமன் தான் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா, காலப்போக்குல பிறப்புறுப்பு இருக்கிற இடமே தெரியாம போச்சுங்க. என்னதான் பண்றதுன்னே தெரியல. அவ்வளோதான் லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மரகத மூலிகை மருந்து. இந்த மரகத மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா, உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு பழையபடி தடிமன் ஆயிடும். நல்ல ஒரு வளர்ச்சி குடுக்கும். அது மட்டும் இல்ல, மெயினான ஒரு விஷயம், நல்ல ஒரு விரப்புத்தன்மை குடுக்குங்க. விரப்புத்தன்மைன்றது இந்த காலகட்டங்கள்ல சுத்தமா இல்லாம இருக்குன்னே சொல்லி நெறைய ஃபீல் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்புத்தன்மைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு இன்றைய காலகட்டங்கள்ல. காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசுல அவங்க தெரியாம பண்ணக்கூடிய அந்த சுயஇன்பம்ன்ற ஒரு தவறு தான். அந்த ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டுருதுங்க. இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியுமான்னா, கண்டிப்பா சரி பண்ண முடியும். கரெக்டான மருந்து மாத்திரைகள் எடுக்கும் பொழுது கண்டிப்பா சரி பண்ண முடியும். அந்த வகையில இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கரெக்டான ஒரு மூலிகை மருந்துன்னே சொல்லுவோம். இந்த மூலிகை மருந்து நீங்க எடுத்தீங்கன்னா, எடுக்கக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடிய நல்ல ஒரு டைமிங்கும் நல்லா உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால நீண்ட நேரம் நீங்க வந்து உடலுறவுல என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். நல்லா நீங்க நீண்ட நேரம் உடலுறவுல என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பா அனுப்பி தரேன். இதுக்கு ஈடு இணையான ஒரு மருந்துகள் எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லுவோம். அந்த